நவகிரக பாதிப்பு நீங்கும் காளியம்மன் வழிபாடு. ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் நவகிரகங்களிலும் அமைப்பு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அந்த நவகிரகங்களின் அமைப்பிற்கு ஏற்ற போல்தான் நம்முடைய வாழ்க்கையும் அமையும். இந்த நவகிரகங்களின் அமைப்பு ஏற்படுவதற்கு நம்முடைய கர்ம வினைகள் தான் காரணமாக திகழ்கிறது. நம்முடைய கர்ம வினைகள் நீங்குவதற்கு அதே சமயம் நவகிரகங்களால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறைவதற்கும் செய்யக்கூடிய ஒரே காளியம்மன் வழிபாடு குறித்து பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கிரகமும் எந்தெந்த இடத்தில் அமைந்தால் நற்பலன் கிடைக்கும், நன்மை தடைப்படும், தோஷம் உண்டாகும், துன்பங்கள் அதிகரிக்கும் என்று பல விதிமுறைகள் ஜோதிடத்தில் இருக்கிறது. எப்பேற்பட்ட கிரகமாக இருந்தாலும் அது எந்த கிரகத்தை பார்த்தாலும் அந்த கிரகத்திற்குரிய பாதிப்பை கண்டிப்பான முறையில் நாம் அனுபவித்துதான் தீர வேண்டும். இந்த நவகிரகங்களின் பாதிப்பால் நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களிலிருந்து வெளியே வருவதற்கு காளியம்மனை எப்படி வழிபாடு செய்வது என்று பார்ப்போம். செவ்வாய்க்கிழமை அன்று அருகில் இருக்கக்கூடிய காளியம்மன் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். இவ்வாறு செல்வதற்கு முன்பாக அங்கு தீபம் ஏற்றுவதற்கான தேவையான பொருட்களை தயார் செய்து வைத்து கொள்ள வேண்டும். தீபம் ஏற்றுவதற்கு வேப்ப எண்ணெய் வாங்கி வைத்து கொள்ளுங்கள். அதேபோல் மஞ்சள் நிற காட்டன் துணியை வாங்கி வந்து அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வைத்து தண்ணீர் ஊற்றி கொதிக்க விட வேண்டும். தண்ணீர் கொதிக்க ஆரம்பித்ததும் அந்த பாத்திரத்தை இறக்கி வைத்து நாம் வாங்கி வைத்திருக்கும் மஞ்சள் துணியை அதில் முழுகும்படி வைத்து விட வேண்டும். சிறிது நேரம் கழித்து அதை எடுத்து நன்றாக தண்ணீரை பிழிந்து காய வைத்து எடுக்க வேண்டும். பிறகு சுத்தமான பன்னீரில் நனைத்து காய வைத்து எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த துணியில்தான் நாம் திரி தயார் செய்து தீபம் ஏற்ற வேண்டும். எவ்வளவு பெரிய திரி வேண்டுமோ அவ்வளவு பெரிதாக அதை வெட்டி திரியாக தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அதேபோல் காளியம்மனுக்கு தங்க அரளிப்பூவை பறித்து மாலையாக தொடுத்து வைத்து கொள்ள வேண்டும். அருகில் இருக்கக்கூடிய காளியம்மன் ஆலயத்திற்கு தொடுத்து வைத்திருக்கும் தங்க அரளிப்பூ, வேப்ப எண்ணெய், மஞ்சள் திரி, மூன்று அகல் விளக்குகளையும் வாங்கி கொண்டு செல்ல வேண்டும். மலரை அம்மனுக்கு சாற்றி சொல்ல கொடுத்துவிட வேண்டும். அம்மனுக்கு முன்பாக மூன்றாக விளக்குகளை வைத்து அந்த அதில் வேப்ப எண்ணெயை ஊற்றி நாம் தயார் செய்து வைத்திருக்கும் திரியை போட்டு மூன்று திரிகளும் ஒன்றாக இருப்பது போல் வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். இப்படி தொடர்ந்து பதினெட்டு வாரங்கள் நாம் காளியம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபட நம்முடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நவகிரகங்களால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறைய ஆரம்பிக்கும். மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமான காளியம்மனை முழு மனதுடன் நம்பி இந்த வழிபாட்டை மேற்கொண்டால் நவகிரக பாதிப்பிலிருந்து விடுபடலாம்.